சமீபத்துல திமுக சார்பா அறிவு திருவிழா அப்படின்ட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க. சோ அந்த அறிவு திருவிழாவை பத்தி தளபதி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக் கொள்வதற்காக, எல்லோரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழினம்தான் எங்கள் உயிர் என்றும், மண், மொழி, மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்று ஒரு சம்பிரதாய சங்கை முழங்க தொடங்கியுள்ளார் அக்கட்சியின் தலைவர். இது போதாதென்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரணம் கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு திமுகவோட அறிவு திருவிழாவை தளபதி ஒரு வாங்கு வாங்கியிருந்தாரு. இதை பார்த்து பொறுக்க முடியாத உதயநிதி ஸ்டாலின் மற்றொரு நிகழ்ச்சியில என்ன சொன்னார் அப்படின்னா, அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறான், உங்களுக்கு எதுக்கு கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இதுல இப்ப என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டாரு, அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறோம் அப்படின்னு. இதை பார்த்துட்டு விர்ச்சுவல் வாரியர் சும்மா இருப்பாங்களா? அவங்க வேலையை காட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மேடைகள்ல பார்த்து படிக்கிறதுல கூட தப்பு தப்பா படிச்சது முதல் கொண்டு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி எல்லாம் உளறி பேசினாரு அப்படிங்கிறது வரைக்கும் ஒரு வீடியோ தொகுப்பா கிரியேட் பண்ணி சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறோம்னு சொன்னீங்களே, இதுதான் உங்க அறிவா அப்படின்ட்டு ட்ரோல் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இப்படி திமுக ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டுறாங்க. நம்ம பசங்களையும் சும்மா சொல்லக்கூடாது, சலிக்காம வச்சு செய்யறாங்க. இவ்வளவு நாளா தளபதியை பத்தி எதுவுமே பேசாம இக்னோர் பண்ணிக்கிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலின் இப்ப மேடைக்கு மேடை தளபதியை பத்தி மட்டும்தான் மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காரு. சோ எவ்வளவு தூரம் திமுகவோட தூக்கத்தை தளபதி கெடுத்திருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. தளபதி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதாவது திமுகவை இன்னும் நாங்க விமர்சனம் பண்ணவே ஆரம்பிக்கல, எதுக்கே திமுக இப்படி பயந்தா எப்படி அப்படின்ட்டு சமீபத்துல தளபதி ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு. அப்போ இனிமேல் தான் திமுகவை தளபதி வச்சு செய்ய போறார் போல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.